ஏயா இன்ஸ்பெக்டர், ஒருத்தன் ஊரையே வெட்டி போட்டு போயிருக்கிறான், நீங்க என்ன போலீஸ் ஸ்டேஷனா நடத்துறீங்க?
இல்ல பொறிகடலை வியாபாரம் நடத்துறீங்களா?
இன்னைக்கு போலீஸ் வேண்டிய விட்டு பிள்ளை வெட்டிருக்கிறான், நாளைக்கே போலீஸ்கார விட்டு பிள்ளை வெட்ட மாட்டேன்னு என்னையா நிச்சயம்?
அதான் நான் கேக்குறேன்.
ஊர்ல இருக்கிற பெரிய மனுஷன்லாம் ஒன்னா கூடி வந்திருக்கிறான், உள்ள என்னையா பண்ணிட்டு இருக்கா உங்க டிஎஸ்பி? போய் கிழி கிழின்னு கிழிக்கிறான் பாரு.
ம், இது போலீஸ் ஸ்டேஷன் நினைச்சீங்களா இல்ல பொறிக்கடலை விக்கிற இடம் நினைச்சீங்களா? ஆளுக்கு ஆள் கத்துறீங்க, என்ன விஷயம்?
எங்க மூணு பேரோட புள்ளைங்க, அவரோட தம்பி, மொத்தம் நாலு பேரு. ஒருத்தன் கோழியா இருக்கிற மாதிரி அறுத்து போட்டு போயிருக்கிறான்.
அறுத்து போட்டுட்டு சும்மா போகல, அட்ரஸையும் எழுதி போட்டுட்டு போயிருக்கான்.
மகாராஜான்னு ரத்தத்தால இருந்த கொடி பறக்குது, இதுக்கு என்ன பண்ண போறீங்க?
அதானே கேக்குறேன்.
உங்க பிள்ளைகளை கொன்னுட்டானா? அப்படின்னா அவன் நிச்சயமா மகாராஜாவா தான் இருக்க முடியும். வாழ்க மகாராஜா.
வாழ்த்துறத பார்த்தா நீயே வாள் எடுத்து கொடுத்துருப்ப போல இருக்க.
விலங்கு போட வேண்டியவனுக்கு மாலையே போடுறீங்களா?
ஆளையே புடிச்சு கொடுத்தாலும் உள்ளதெல்லாம் மாட்டீங்க, பல்லக்கில் உட்கார வச்சு ஊரெல்லாம் வருவீங்க போல இருக்கு.
அதானே கேக்குறேன்.
Shut up. புருஷனை கொன்னு பொண்டாட்டிய கெடுத்து புள்ளைய அனாதையாக்குன உங்க போக்கிரி பசங்களை நான் கைது செய்தப்போ சட்டத்தையும் கோர்ட்டையும் உங்களுக்கு சாதகமாக்கிக்கிட்ட அந்த சண்டாளத்தனத்தை நான் மறக்கல.
பாபு, இந்த நாலு பேரையும் பாத்திருக்கியா?
பாத்திருக்கேன். இவங்க நாலு பேர் தான் எங்க அம்மாவை கொன்னுவங்க, எங்க அப்பாவை கொன்னுவங்க. ஆமா, இவங்க தான், இவங்க தான், இவங்க தான்.
That's all your honour.
சின்ன பையன் நம்ம கேஸ சின்ன பின்னப்படுத்திடுவான் போல இருக்குதே.
நம்ம வக்கீலே கவுந்துட்டாரு.
கவுந்துட்டாரா? எப்படி நிமித்துறன்னு கொஞ்சம் கவனி.
எதை நிமித்த போறீங்க?
நிமித்துறேன்னு எந்திரிச்சு போறாரு.
Your honour, குழந்தை பொய் சொல்லாதுங்கிற சர்க்கார் தரப்பு வக்கீல் வாதத்தை நான் ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல குழந்தை சொல்றது எல்லாமே உண்மையா இருக்க முடியாதுன்னு நிரூபிக்க எனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரும்படியா கேட்டுக்கிறேன்.
Yes, proceed.
பாபு, இப்ப அஞ்சாவதா வந்து ஒருத்தர் நிக்கிறாரே, அவரை சரியா பாரு. பாபு, உங்க அப்பாவை கொன்னது, உங்க அம்மாவை கெடுத்தது அந்த நாலு பேர் மட்டும்தானா? அஞ்சாவதா புதுசா வந்து நிக்கிறாரே அவரும் தானா?
அவருந்தான் அவருந்தான்.
Your honour, இந்த வழக்குல போலீஸ் தரப்புல குற்றம் சாட்டப்பட்டவங்க இந்த நாலு பேர் தான். ஆனா ஐ விட்னஸ்னு போலீஸ் தரப்புல விடப்பட்ட இந்த பையன் அஞ்சாவதா ஒரு ஆளை காட்டினாலும் அவரும் தாங்கிறான். Your honour, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பலாம், ஆனால் ஒரு நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. இந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் நிரபராதி. இதை மனதில் கொண்டு தங்கள் மேலான தீர்ப்பை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
லர்னட் கவுன்சில் ஃபார் டிஃபென்ஸ் அவர்களின் வாதத்தை ஏற்றுக்கொள்கிறோம். பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு அளித்து அவர்களை விடுதலை செய்கிறோம்.
நீதி வென்றது,
நேர்மை வென்றது,
தர்மம் வென்றது.
அதானே கேக்குறேன்.
ஐயே பாபு, அழக்கூடாது. உன்னை ஸ்கூல்ல சேர்க்கிறேன். இனிமே உனக்கு எல்லாம் நான் தான்.
சிங்கராயர் விஷயம்னா சாதாரணமா என்ன? உள்ள மீசக்காரனே ஒதுங்குறான், இல்லாத மீசைய பெருசா முறுக்குனிய எப்படி?
பாவம், குடும்ப பொண்ணா இருந்து தலைய தொங்க போட்டா அம்சமா இருக்கும். காக்கி சட்டைய போட்டுக்கிட்டு தலைய தொங்க போட்டா அசிங்கமால இருக்குது.
அன்னைக்கு நீங்க வளைச்சு போட்ட சட்டத்தையும் நீதியையும் இன்னைக்கு நிமிர்த்தி நிறுத்தி இருக்கார் அந்த மகாராஜா. அதனால மறுபடியும் சொல்றேன், வாழ்க மகாராஜா.
நோ நோ நோ, ஒரு அரசியல்வாதி இப்படி பேசலாம், ஒரு அதிகாரி, அதுவும் போலீஸ் அதிகாரி இப்படி பேசக்கூடாது.
மன்னிக்கணும் சார், போலீசால தடுக்க முடியாத, சட்டத்தால தவிர்க்க முடியாத, கோர்ட்டால தண்டிக்க முடியாத குற்றவாளிகளை ஒரு தனி மனிதன் தண்டிச்சிருக்காருன்னா அவரை பாராட்டுறதுல தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன்.
நான்சென்ஸ். சட்டத்தை கையில எடுத்துக்கிட்டவன் செஞ்சது சரியா தப்பா ஆராய்ச்சி பண்றது போலீஸ்கார வேலை இல்லை. குற்றம் செஞ்சவன் சர்வேஸ்வரனா இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டியது நம்ம கடமை. லுக் சீதா, எண்ணி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள அவனை தேடி கண்டுபிடிக்கிற, கைது பண்ற.
Yes sir.
இப்பதான் சார் நீங்க எஸ்பி, அடுத்து டிஐஜி, அதுக்கு அடுத்து ஐஜி. நான் வாங்கி தரேன்.
தலைவரே, எஸ்பியா இருக்கும் போதே இந்த முறை முறைக்கிறாரு. இவரை டிஐஜி ஐஜின்னு நாம தூக்கி விட்டோம்னா என்ன ஆகும்?
அதானே கேக்குறேன்.
பெரியவங்க பேசுறாங்க, நானே கம்முன்னு கிடக்குறேன், நீ என்ன கேக்குற?
அதானே கேக்குறேன்.
என்னடா மறுபடியும் அதானே? அவன் இவன் தம்பியை வெட்டதை விட இவனை வெட்டி இருக்கணும்.
அதானே கேக்குறேன்.
மீனாட்சி, மீனாட்சி, எங்கடி போயிட்ட? இங்கதான் இருக்கியா? ஏண்டி வரதட்சணை பணம் என்ன ஆச்சு?
அதான் அப்பா அறுவடைக்கு தரேன்னு சொன்னாங்களே.
எத்தனை அறுவடை அடி பார்த்தாச்சு. உன்னை உயிரோட கொளுத்தினா தாண்டி உங்க அப்பனுக்கு புத்தி வரும்.
மீனாட்சி, மீனாட்சி, மீனாட்சி.
ஏய், நல்லா கலடா கல. ஆ, அதையும் சேர்த்து கலடா. ஆ கல. அறிவு கெட்டவனே, பாதி கல்லு பாதி அரிசி இருக்கணும்டா. ஏய் கல, ரெண்டு கையாலையும் கலடா. யாரா நீ? முதல்ல வெளியே போ, வெளியே போடா.
யார் நேரத்துல? யாரா நீங்க?
அவர் ஒண்ணும் செஞ்சிடாதீங்க. ஐயோ, விடு, விடு.
விடுங்கடா பொண்டாட்டிய.
பாபு, ஏன் மண்ணை போட்டு மிதிச்சிட்டு இருக்க?
இது மண்ணில் எங்க அம்மாவுக்கு அடுத்த மிருகங்க, எங்க அப்பாவுக்கு வந்த பாவிங்க, உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்.
இவங்கள நீ கொல்ல வேண்டியதில்லை.
நீங்க தான் கோர்ட்ல தண்டனை வாங்கி தரேன்னு சொன்னீங்க, அவங்க தப்பிச்சிட்டாங்களே.
மனுஷங்க கோர்ட்ல இருந்து தப்பலாம், ஆனா ஆண்டவன் கோர்ட்ல இருந்து தப்பவே முடியாதுப்பா. உங்க அப்பா அம்மாவை கொண்ட அந்த நாலு பேருக்கும் ஆண்டவன் தண்டனை கொடுத்துட்டாரு.
ஆண்டவனா?
ஆமா, ஒரு காலத்துல நம்ம நாட்டு ஆண்டவன் மகாராஜா. அந்த மகாராஜாவே தாம் வாளால அந்த நாலு பேரையும் வெட்டி கொன்னுட்டாரு.
மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க, மகாராஜா வாழ்க.
பாபு, ஏய், உனக்கு மகாராஜாவை தெரியுமா?
ஓ தெரியுமா?
தெரியுமா? எங்க இருக்காரு?
மகாராஜா அரண்மனையில் பாரு, குள்மண்டலத்தில் பாரு, குடிமக்களுக்கு என்ன குறை இருந்தாலும் தீர்த்து பாரு அப்படின்னு எங்க டீச்சர் சொன்னாங்க. ஐயா, இது கூட உங்களுக்கு தெரியாது?
எனக்கும் தெரியும், சும்மா உனக்கு தெரியுமான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
மகாராஜா வாழ்க சொல்லு. மகாராஜா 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 மகாராஜா.
கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா. ஹே!
அடியாத்தாடி அவன் எங்கிருந்தோ தினம் வருவாண்டி, சிறு கூத்தாடி இங்கு போராடி குறை தீர்ப்பாண்டி. தண்ணிய குடிப்பான் தரையில படுப்பான், தன் குடி மக்களின் கவலைகள் தீர்ப்பான். கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா. படைகளும் இல்லை, குடிகளும் இல்லை, எடுபிடி இல்லை, அதனால் கெடுபிடி இல்லை. ஓட்டுகளின்றி நோட்டுகளின்றி தானாய் நின்றாரே, அது வேட்டுகளின்றி பாட்டுகளின்றி தனியாய் வென்றாரே. முடியாது முடியாது எங்களை சுரங்கிட முடியாது, அடியாது படியாது எளியவர் வர்க்கம் படியாது. இங்கே ஏழைகள் கதவது திறக்குது, உண்மை சுதந்திரம் பிறந்தது பிறந்தது. கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா. கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா. ஏறி செல்லும் விலைவாசிகளை இதுவரை யாரும் இறக்கியதில்லை. கோஷங்கள் போட்டு கொடிகளை பிடித்தோம், நடந்தது ஒன்றுமில்லை. வெறும் வேஷங்கள் பார்த்து விசில்களை அடித்தோம், கிடைத்தது நன்மையில்லை. தர்மங்களும் நியாயங்களும் எளியவர் சொற்படி கேட்காது, மதங்களும் அரசியல் கட்சிகளும் மனிதனை நேசிக்க முடியாது. இங்கே ஏழைகள் கதவது திறக்குது, உண்மை சுதந்திரம் பிறந்தது பிறந்தது. கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா.
அவன் எங்கிருந்தோ தினம் வருவாண்டி, சிறு கூத்தாடி இங்கு போராடி குறை தீர்ப்பாண்டி. தண்ணிய குடிப்பான், தரையில படுப்பான், தன் குடி மக்களின் கவலைகள் தீர்ப்பான். கொடி கட்டி பறக்கிற ராஜா எங்க மகாராஜா, எங்க மகாராஜா.
ஒரு அறிவிப்பு. வர வெள்ளிக்கிழமை நம்ம ஸ்கூல்ல பெற்றோர் தின விழா. அதுல சிறந்த பெற்றோரை தேர்ந்தெடுக்கிற போட்டி நடக்கும். ரேவதி, உங்க அப்பா அம்மா வருவாங்களா?
வருவாங்க டீச்சர்.
Very good. முத்து, உங்க அப்பா அம்மா?
கண்டிப்பா வருவாங்க teacher.
Very good. Babu, உங்க அப்பா அம்மா? ஓ பாவம், உனக்கு தான் உங்க அப்பா அம்மா இல்லையே. போன வருஷம் நடந்த போட்டியில உங்க அப்பா அம்மா தான் ஜெயிச்சாங்க. இந்த வருஷம் அவங்க இல்ல. குமார்,
இந்த வருஷம் போட்டியில எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
Very good.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க. இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க. இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க. இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
இல்ல எங்க அப்பா அம்மா தான் ஜெயிப்பாங்க.
இல்ல எங்க அப்பா அம்மா தான்.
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 எங்க அப்பா அம்மா தான்.
எங்க அப்பா அம்மா.
உன் குறை எதுவாக இருந்தாலும் கூறு குடிமகனே, உடனே தீர்த்து வைக்கிறோம். மீண்டும் ஆராய்ச்சி மணி அடிக்கிறது. குடிமகன் யாரோ முறையிட வந்திருக்கிறான். அவனை வரச் சொல்லுங்க.
மகாராஜா வணக்கம்.
என்ன சீனுக்கு போகணுமா? அப்ப சில்லறைய வெட்டுங்க.
சில்லறைய வெட்டாமலே சீன் நடந்துகிட்டு இருக்குடா, அங்க பாரு.
ஓஹோ, நமது குடிமகனோ? இப்போது உன் குறை என்ன கூறு.
மகாராஜா மகாராஜா, நாளைக்கு எங்க பள்ளிக்கூடத்துல பெற்றோர் தினம், அதுல கலந்துக்க எனக்கு ஒரு அப்பாவும் அம்மாவும் வேணும், தருவீங்களா?
குழந்தாய், உனக்கு அப்பாவையும் அம்மாவையும் ஆண்டவனால் தான் தர முடியும், அரசரால் தர முடியாது.
இல்ல, உங்களுக்கு தெரியாது, எங்க மகாராஜா எதை கேட்டாலும் தருவாரு.
ஆம், தருவோம். நாளை உன் பள்ளிக்கூடத்திற்கு ஒரு அப்பாவும் அம்மாவும் வருவார்கள். போய் வா. கங்கா.
எப்படி எப்படி இன்னொரு வாட்டி கூப்பிடுங்க.
கங்கான்னா இதுல என்ன ஆச்சரியம்?
இல்ல, வழக்கமா மகாராணி அப்படின்னு கூப்பிட்டு மகாராஜாவா ஒரு போஸ் அடிப்பீங்களே, அது இல்லாம சாதாரணமா ராமதுரையா வந்து என்ன இப்படி கூப்பிடுறதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ, உன்கிட்ட நான் ஒரு உதவி கேட்கலாமா?
என்னங்க நீங்க என் மனசுக்கு பிடிச்சா போல மாறி வந்திருக்கீங்க. கேக்குறதாவது உத்தரவு போடுங்க.
நான் மகாராஜாங்கிறத நிரூபிச்சாகணும்.
மறுபடியும் முருங்கை மரம் ஏறியாச்சா?
பாபுவுக்கு ஒரு அப்பா அம்மாவை கொடுத்தாகணும். அவனுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி ஆகணும்.
அது வெறும் நாடகம் தானேங்க.
என்ன பொறுத்த வரைக்கும் நிஜம். அந்த பையனை என்ன மகாராஜா நம்புறா, அந்த நம்பிக்கையை நான் காப்பாத்தி ஆகணும்.
எப்படிங்க முடியும் அது?
அந்த பையனுக்கு நான் தான் அப்பா.
நான் பாபுவுக்கு அப்பா, நீ அம்மா. அம்மா அப்பாவுக்கு மனைவி தானே. நீ என் மனைவிங்கிறதுக்கு அடையாளமா இந்த திலகத்தை நெத்தியில வைக்கிறேன்.
மகாராஜாவா நினைச்சு நீங்க பொட்டு வச்சீங்கன்னா அது நாடகத்துல வைக்கிற பொட்டு மாதிரி. வேஷத்தை கலைக்கும் போது பொட்டும் கலைஞ்சு போயிடும். நீங்க வைக்கிற பொட்டு என் நெத்தியில நிரந்தரமா இருக்கணும்னா நீங்க ராமதுரையாவே இருக்கணும். மகாராஜாங்கிறது உண்மை இல்ல, வெறும் வேஷம்தான். அதை என்னால ஒத்துக்க முடியாது.
மகாராணி வருகிறோம்.
ஹாய், எங்க அப்பா அம்மா வந்துட்டாங்களே. ஹாய், மகாராஜா வந்துட்டாரு. மகாராஜா வந்துட்டாரு.
ஆ குடிமகனே, இனிமே நான் தான் உனக்கு அப்பா.
ஹாய் மகாராஜா எங்க அப்பா. ஹாய் மகாராஜா எங்க அப்பா.
ஆனா அம்மா தான் கிடைக்கல.
அம்மா தான் அப்பவே வந்துட்டாங்களே. வாங்க காமிக்கிறேன். வாங்களேன்.
ஒரு சமயம் கங்கா வந்திருப்பாளோ?